வேலூர். தமிழ்நாட்டிற்கு வேலை செய்வதற்காக வரும் வட மாநிலத்தவர்களை அரசு உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்றும், வேலையில்லாமல் சுற்றித் திரிபவர்களை பிடித்து சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் கே வி குப்பம் சட்டமன்ற உறுப்பினரும் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவருமான ஜெகன்மூர்த்தி கூறியுள்ளார். கே வி குப்பம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஜெகன்மூர்த்தி வருகை தந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அரசு திமுக எம்எல்ஏக்களை ஒரு மாதிரியும் மற்ற கட்சிகளின் எம்எல்ஏக்களை வேறு மாதிரியும் நடத்துகிறது. தொகுப்பூதியம் பெற்று பணியாற்றி வரும் ஆசிரியர்களை நிரந்தரமாக பணி அமர்த்துவதாக திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் இன்றுவரை அது குறித்து ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என வாக்குறுதி கொடுத்தனர். அதையும் நிறைவேற்றவில்லை. அதனால் அரசு ஊழியர்கள் திமுக ஆட்சி மீது கடும் அதிருப்தியிலும் ஆதங்கத்திலும் உள்ளனர். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தான் கொடுத்த வாக்குறுதி ஒன்றையும் ஆளுங்கட்சியாக பதவியேற்ற பிறகு திமுக நிறைவேற்றவில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரியும் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒரு மாதிரியாகவும் பேசுவதுதான் திமுகவின் வழக்கம். தமிழகத்தில் தினந்தோறும் பல்வேறு கொலை, பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. இதனை ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள் என்றார். கும்மிடிப்பூண்டி சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சந்தேகத்தின் பெயரில் வடமாநில இளைஞரிடம் விசாரணை நடத்தப்படுவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், தமிழகத்திற்கு வரும் வட மாநில தொழிலாளர்கள் எந்த பகுதியில், எந்த தொகுதியில், எந்த வேலைக்காக வந்து இருக்கிறார்கள், யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளார்கள் என்பதை போலீசார் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களின் ஆதார் கார்டுகளை பெற்றுக்கொண்டு தினசரி அவர்களை கண்காணிக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் எந்த வேலையும் இல்லாமல் சுற்றித் திரிவது கண்டறியப்பட்டால் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் அல்லது அவர்களை சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றார். தொடர்ந்து தவெக பற்றி பேசிய அவர், அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என தவெக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். தொண்டர்களின் உணர்வுகளை தவெக தலைவர் விஜய் மதித்தால் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என கூறினார்.